அப்புறம் எதுக்கு இங்க?
சொல்றேங்க, நம்ம முதல்ல உள்ள போவோம். ம், அது உங்க அம்மா கிட்ட இருந்து தெரியாம எடுத்து வச்சிருக்கேன்.
சாவி?
ம், வாங்க.
சரியான ஆளா இருக்கியே ஈஸ்வரி.
ம்,
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கோம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதான் இந்த சர்ப்ரைஸ்.
எது, என் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது ஒரு சர்ப்ரைஸா?
வீட்டுக்கு வந்ததுல சர்ப்ரைஸ் இல்லைங்க, இந்த வீட்ல என்ன நடக்க போகுதுங்கிறது தான் சர்ப்ரைஸ். சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு
ஒரு
சொல்லுங்க?
ஆ ஒரு ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும்.
ம், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற ஒரு விஷயம் நடந்துச்சா?
ஆ.
இல்லல்ல. ஏங்க, அதுக்கு தான் இந்த பிளான்.